குளிர் எப்படிங்க இருக்கு?
ஸ்னோவே வரல, அப்புறம் என்ன?
ஏங்க
வேணும்?
ம்
ஊட்டி குளிர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
ஆ நல்லாத்தே இருக்கா? எப்படி இருக்கு? டீயை வாங்கி ஆடிக்கிட்டு கிட்டு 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 என்ன?
கையெல்லாம் வாடி ஆடுது கட்ட.
ஆ கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு, கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
எல்லாம் நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு ஏன் தாங்க மாட்டேங்குது என்ன தெரியல.
எல்லாம் நல்லா இருக்குல்ல? எல்லாமே ஆடித்தையா இருந்தாங்க. ஆ
இங்க எங்க தண்ணி இருக்குன்னே தெரியல. வாங்கி
ஸ்னோவா? ஸ்னோ இல்ல இருக்குன்னு பாரு. அப்ப இன்னைக்கு பனி கம்மிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் தான் இருக்கோம். ஊட்டி கிளைமேட் வந்து இப்படித்தே இருக்குது. ஒரு எட்டு மணி இருக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து வெயில் அடிக்குது. காலையில் நல்லா பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி அழகாக இருக்கு. ஐஸ் கட்டி பாருங்க இந்த புல்லுல இந்த அளவுக்கு இருக்குங்க. அப்பா என் காலை பாருங்க, ஐஸ் கட்டி அப்படியே ஏறிக்கிடுச்சு. அப்பா காலைல கீழே வைக்கவே முடியலங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்திருக்கோம்.
தெரியல, ஸ்வீட்
கீழே தான் பாருங்க எவ்வளோ பனிக்கட்டியா இருக்குன்னு. கீழே காலை வைக்கவே முடியலங்க. பாப்பா காலை செப்பலை காமிங்க, எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி இருக்குன்னு பாருங்க. செப்பல்ல காலெல்லாம் நல்லாவே ஏறிக்கிச்சு.
ஏன் மூஞ்சிய காமிச்சு பேசு. கீழே வைக்க முடியல, கீழே வச்சா என்னமோ தீயில கால் வச்ச மாதிரி ஊசி ஊசியா குத்துது.
எப்பா புகை வர வர்றது செம்மையா இருக்கு. உண்மையில பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. காலைல இப்ப எத்தனை மணிக்கு? ஒரு ஏழு மணி இருக்குமா? ஏழு மணிக்கு இந்த அளவு இருக்குன்னா பாத்துக்குங்க. காலைல ஒரு அஞ்சு மணிக்கு வந்தா எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஆனா செம்ம குளிர், செம்மையா வந்து என்ஜாய் பண்ணல இந்த லீவ்ல.
யாராவது ஸ்னோ பாக்குற மாதிரி இருந்தா அந்த டிசம்பர் மாசம் தான் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்னோ பாக்குற. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்றேன். கம்மியில இந்த அளவுக்கு இருக்குன்னா நேத்துல அப்ப எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்க.
ஐயோ, தீ தீக்குழி மிஸ் தான் இருக்கியா?
தீக்குளில கூட இந்த அளவுக்கு சுடுவா தெரியல. அப்பா அப்பா தானே பனி கொள்ளுது. இப்பதானே வெயில் நல்லா அடிக்குது.
நான் என்ன குத்தி விட்டுருக்க? லூஸ் லூஸா இருக்கு, லூஸா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஹோட்டல் ஒன்று சாப்பிட வந்திருக்கோம். சார்ஜ் யூஸ் பண்ணிக்கலாமா? என்னங்க இப்படி ஒரு குள்ளாவை போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆமா, நடுங்குது. இவர் கையெல்லாம் விரைச்சிக்கிடுச்சு.
செம்ம குளிர்.
உள்ள பத்தம் சும்மா
வண்டியில் இருக்கிறத போட்டுக்கணும்டி.
Head northeast toward National Highway one hundred eighty-one, then turn left onto National.
இப்போ
அப்படியே எடுத்துரு. எல்லாம் சொல்லிட்டில்ல அந்த வீடியோலயே.
வா, தண்ணியை வைக்க முடியல, ஐஸ் கட்டில் வச்சு உங்களுக்கு மசால் தோசையா?
ஆமாம்,
அவனுக்கு மசால் தோசை, எனக்கும் மசால் தோசை, எல்லாமே மசால் தோசை. பாப்பாவுக்கு மட்டும் என்ன வரல? பூர்ணிமா, பூர்ணி, உங்களுக்கு மட்டும் என்ன சொல்லியிருக்கீங்க ஸ்பெஷலா? இட்லியா?
இன்னும் கையில எதையுமே தொடுற உணர்ச்சியை வர முடியல.
சில்லுன்னு இருக்கா? உங்கள் முன்னாடி தான் ஆவி பறந்துக்கிட்டுல. பா, சுட சுட சாப்பிட்டுக்கே இருக்கணும் போல இந்த கிளைமேட்க்கு. என்ன என்னங்க உங்கள் குள்ளாவே ஒரு சைஸ் சாப்பிட்டு உட்காந்துருக்கீங்க ஆள் அழகா.
நீ சாப்பிடு ஃபஸ்ட்டு.
காலையில் டீ குடிச்ச அப்படிதான்
ஆ
கையை நடுக்கத்தை பார்த்தியா?
ம் அப்பா எப்படா டீ குடிக்கும்போது ஆடிக்கிட்டே இருந்துச்சு கிடு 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 கிடுன்னு.
ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள் இப்படிதானே இருந்தா
அதை வீடியோ எடுக்காம விட்டேன் நான். ஓகேவா?
சி.
சரி, நம்மளும் சாப்பிட்லாம் மசால் தோசை. அப்பா செம்ம க்ரோடாக இருக்கு. வாயிலேருந்து ஒரே புகையாக வருது.
ஆமா, தலை
என்ன தண்ணிக்குள்ளேருந்து புகை வருது? நல்லா இருக்குல்லங்க இந்த இடம். இந்த இடம் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குடா.
அம்மா வார்த்தை பாரு.
வாத்தெல்லாம் நீச்சல் அடிக்குது. சூப்பராக இருக்குல்ல இந்த வியூ, சூப்பராக இருக்குல்ல. தண்ணிக்குள்ள எவ்வளோ அழகா போகுது பாருங்க அந்த புகை.
நான் அப்படியே நிற்கிறேன்.
ஆ
ஷார்ட்ஸுக்கு ஷார்ட்ஸுக்கு
ஐசர் தண்ணி ஓடல. ஐஸ் கட்டி
என்ன மேடம்?
ஐஸ் கட்டி தண்ணி இல்லை இல்லை.
ஆ தண்ணி ஐஸ் கட்டி தண்ணி இல்லைடா, இந்த ஐஸ் கட்டியாக இருக்கனால தான் அவ்வளோ புகை வருது தெரியலையா?
ஏங்க ஏங்க உன் மகளுக்கு மட்டும் வந்து மிட்டாய் வாங்கி கொடுத்துருக்கியே, எங்கெல்லாம் பார்த்தா மனுஷியா தெரியலையா?
சின்ன பிள்ளைக்கு தான் இதான்.
ஆ
பார்த்தீங்கன்னா ரோஸ் ரோஸை வந்து சாப்பிட்டு நினைக்காதீங்க, மிட்டாய்
என்னது ரோஸ் வந்து சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க.
ஜெல்லி
வேற என்ன வாங்கி தந்தார் உங்க அப்பா? சமுக்கம்மா பார்த்துக்க, டைரி மில்க் வாங்கி கொடுத்துருக்க, ரோஸ் மிட்டாய் வாங்கி கொடுத்துருக்க.
டைரி மில்க்கு. என் நாக்கு பாருங்க,
ஆ
மசனி கொடி.
அவங்க நின்றுக்கிட்டு எப்படி சொல்லி டாக்ஸிக்காரங்க சம்பாதிக்கிறாங்க இவரு.
ஆ கிளைமேட் வேற லெவலில் நல்லா அழகா இருக்குங்க.
ஆ
மசாலா குடியா?
மசின குடி
மசினி குடி, மசனி மசனி
மசின் இல்லடா, மசின
மசீனி
லூசு மசினன்னு சொல்லு.
வாங்க இந்த வியூ ஃபுல்லாக பார்க்கலாம்.
மசண்டி
இந்த இடம் செம்மையா இருக்கு. என்னங்க
மசண்டி
மசின குடி.
மாசினித
ஆ மா சி நா டி.
சி மா
செம்ம வைப் பண்ணி போறாங்க பஸ்லலாம். என்ன
மசனி மசனி தனி.
செல்ஃப் எடுக்கலையா? அது செல்ஃப்
அப்பா அப்பா இப்ப கரெக்ட்.
இந்த இடம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இங்க உள்ள வீடெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு.
மத்தனி குடி,
மசின
மத்தன குடி, மத்தன குடி, குடி.
இது வந்து ஊட்டி, ஊட்டி இல்லை, ஊட்டியை தாண்டி போ மசனக்குடி போற வழி.
ஆ செருப்பு செருப்பு.
பார்க்கவே அழகா இருக்குல்ல?
டீ வாங்கி.
அந்த குளிர்
வாவ், இந்த வியூ பார்க்கவே அழகா இருக்கு. சின்ன கிராமம், அழகா இருக்கு.
மந்தி மந்தி அப்பா மந்தி காய்க்கு மந்தி.
போதும் ரொம்ப.
இங்கே தேயிலெல்லாம் போட்டிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடியே.
என்ன செய்யற?
என்ன செய்யுது? சுத்தி பார்த்துக்கிட்டு
நானும் அப்பாவும் இந்த வியூ பார்க்குறோம். வாங்க.
டீ குடிக்கிறியா? டீ எல்லாம் பார்த்தீங்களா? நல்லா இருக்காங்க. டீ குடிக்கிறியா பண்ணு?
ம்
பாப்போம். டீ குடி.
வா
இங்க பாருங்க.
குடிக்க.
இளநீ குடிக்கிறியா? இளநீ
அம்மா கொன்றும் என்னைய. எனக்கு டீ வேணாம்.
அப்புறம் இது கான் வாங்கிக்கிறியா? ஆ
டீ மட்டும்.
எனக்கு வேணாப்பா.
எதுக்குப்பா? நீ ஒரு டீ குடிமா?
ரெஸ்ட் ரூம் வசதி இருக்கா?
தெரியலையே, இல்லை போல. சரி மேலே போங்க.
ம்
இதான் அதில் போய் உட்காந்து குடிக்கலாம் போங்க.
போங்க,
ஆ மாத்தா
ஒன்று
வெளியில வாங்கிட்டு வாங்க. அம்மா வா, வாங்கிட்டு வாங்கிட்டு.
அம்மா கால்
Tea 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 tea
அடி அடி ஓரமாக வாங்கப்பா, வண்டி வருது.
tea என்ன எந்த கலர்ல இருக்கு? ரொம்ப ஜில்லுன்னு இருக்கனால டீ எல்லாம் குடிக்காம போலாம் போய்கிட்டே இருந்தா அவ்வளோதான்.
நான் அப்பா ஒன்று வாங்க போயிருந்து
சரி, நீ எதுவும் வாங்கிக்கலையா? ஏன்டா? ஆ ஏன் எதுவும் வாங்கலையா? இந்தா வா. காற்று வர குளிர் காற்று அதிகமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு ஊட்டி ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஏற்கனவே பார்த்த இடம்னால போகல. ஊட்டியை தாண்டி வந்து மசனக்குடின்ற ஒரு ஏரியாவில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்போ பார்த்தாலும் பார்த்த இடத்தவே பார்க்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு
அம்மா குட்டி செருப்பு பாரு.
போய் அந்த புதுசாக ஒரு இடம்னு சொன்னாங்கல்ல, அங்கே போய் என்ன பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கே போகிறோம்.
அம்மா குட்டி செருப்பு, அம்மா குட்டி செருப்பு, குட்டி செருப்பு எடுத்துக்கிட்டியா?
சரி, பார்க்காத இடமா இருந்தால் பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு மசனக்குடி தான் போகிறோம். அங்கே போய் வீடியோஸ் கண்டினியூ பண்ணலாம். அம்மோ
டேய் அந்த குரங்கு ஜூம் பண்ணி
அங்கே மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குரங்கா இருக்குது, பார்க்கலாம்.
ஜூம் பண்ணு
ஃபுல்லாக அது எப்படி அழகா ஏறி உட்காந்துக்கு விளையாடுதுங்க. தூக்கம் வராதுல வெயிலுக்கு இதமா.
எங்க?
இந்தா
போதும்.
நம்மளோட வீடியோஸ் போய் பாருங்க. பிடிச்சா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வேற வீடியோஸ் பார்க்கலாம். பாய்.